இஸ்ரேல் சுற்றுலாத்துறைக்கு மரண அடி. வெளியேற முடியாமல் சிக்கியுள்ள சுமார் 1 லட்சம் வெளிநாட்டு பயணிகள். பாலஸ்தீனம் கடும் தாக்குதலை எதிர்கொண்டு வரும் அதே வேளையில் இஸ்ரேலும் முன் எப்போதும் இல்லாத அளவு வருவாய் இழப்புகளை சந்தித்து வருகிறது. குறிப்பாக அந்நாட்டின் சுற்றுலாத்துறை பெரும் பாதிப்புகளை சந்தித்துள்ளது. பாலைவனத்தில் அமைந்துள்ள இஸ்ரேல் உலகளவில் மிக பெரும் பிரச்சாரங்களை செய்து சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகிறது. மாதத்திற்கு சுமார் 3,50,000 சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். பெத்லகேம், ஜெருசலேம் நகரத்திற்கு வரும் புனித பயண பக்தர்களிடம் இருந்து ஒருபுறம் வருவாய் கிடைத்து வருகிறது. இது மட்டுமின்றி டெல் அவிவின் வெள்ளை நிற பீச்சுகள், குரூஸ் சொகுசு கப்பல் பயணம் என பிற சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அம்சங்களையும் இஸ்ரேல் உருவாக்கியுள்ளது. இஸ்ரேல் GDPயில் 2.8% பங்களிப்பை சுற்றுலாத்துறை வழங்குகிறது. 3.5% மக்கள் இதன் மூலம் வேலை வாய்ப்பை பெற்றுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கியது முதல் பல்வேறு வெளிநாட்டு விமான நிறுவனங்கள், சுற்றுலா நிறுவனங்கள் இஸ்ரேலில் தங்களது சேவைகளை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளன. ஈசி ஜெட் விமான நிறுவனம் டெல் அவீவ் சேவையை நிறுத்தியுள்ளதாக கூறியுள்ளது. இதேபோல் விர்ஜின் அட்லாண்டிக் விடுமுறை சுற்றுலா நிறுவனம் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகே சேவைகள் தொடங்கும் என்றும் அதற்கு முன்பதிவு செய்தவர்களுக்கு பணம் திரும்ப வழங்கப்படும் என கூறியுள்ளது. இன்டர் கார்டினென்டல் ஹோட்டல் தற்காலிகமாக சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. பல சுற்றுலா பயணிகள் திடீரென புக்கிங்கை ரத்து செய்துவிட்டதாக அந்நிறுவனம் கூறியுள்ளது. இஸ்ரேலின் சொகுசு ஹோட்டல் நிறுவனமான இஸ்ரோடெல் அனைத்து ஹோட்டல்களும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஹோட்டல்கள் தொடர்ந்து காலியானதுடன் முன்பதிவு செய்ய யாரும் முன்வராத நிலையில் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறியுள்ளது. எதிர்வரும் மாதங்களில் அமெரிக்கா, ஐரோப்பாவில் இருந்து கிறிஸ்தவ புனித பயணிகள் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பகுதிகளுக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த மோதலால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறையை நம்பியுள்ள தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கொரோனாவுக்கு அடுத்தபடியாக பெரும் வருவாய் இழப்பை சந்திக்கப் போவதாக அச்சம் தெரிவித்துள்ளனர். தாக்குதல் நடந்த உடனேயே சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக அவர்கள் இருக்கும் இடத்திலேயே இருந்து கொள்ளுமாறு இஸ்ரேல் எச்சரித்தது. இதனைத் தொடர்ந்து இயல்பு நிலை திரும்பியவுடன் லட்சக்கணக்கான பயணிகள் தங்கள் தாய்நாடு திரும்பினர். அப்படியிருந்தும் தற்போது 90,000 சுற்றுலா பயணிகள் தாய்நாடு திரும்ப முடியாமல் உள்ளனர். டெல் அவீவ் விமான நிலையம் உள்ளிட்ட இஸ்ரேலின் பல பகுதிகள் மீது அவ்வப்போது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்படுவதால் அபாய எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டு மக்கள் பதுங்கு அறைகளுக்கு செல்கின்றனர். இஸ்ரேலிலும் லட்சக்கணக்கான மக்கள் எல்லைப்புறங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.